கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உபாகமம் ஒன்று பதினோராம் வசனம் சொல்கிறது, நீங்கள் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதும் நம்மளை ஆசீர்வதிக்கப்படுகிறதாக, நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறதாக இருக்கிறது. நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு தெய்வம். நாம் இப்பொழுது எந்த நிலைமையில் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை நம்மளை ஆசீர்வதிக்கிறதாகவும் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுகிறதாகவும் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் குறுகியிருந்த காலத்திலே தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாகவே அவர்களுக்கு மேல் பிரியமாயிருந்தார். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கை குறுகிய வாழ்க்கையாக இருக்கலாம், ஆசீர்வதிக்கப்படாத ஒரு நிலைமையாக இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே கடந்து வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் எல்லா சாபங்களையும் ஆண்டவர் மாற்றுகிறார். ஏனென்று சொன்னால் அவர் கல்வாரி சிலுவையிலே நமக்காக பலியானார். அவர் தன்னை முழுவதுமாக ஜீவ பலியாக கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற பிரியம் நீங்கள் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக தான் தேவன் விரும்புகிறார். நம்முடைய நிலைமை இப்பொழுது ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம், இல்லாவிட்டால் ஆசீர்வாதமே இன்னும் வரவில்லையே என்று நினைக்கலாம் நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக அவர் பிளஸ் பண்ணுகிற தேவன், நிச்சயமாய் ஆசீர்வதிக்கிற தேவன். நம்முடைய நிலைமைகளை நிச்சயமாய் தேவன் மாற்றுவார். கர்த்தரை நோக்கி காத்திருங்கள், விசுவாசத்தோடு செபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து அவர் மாற்ற முடியும். உங்களுடைய நிலைமைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மேலும் உங்களை பலப்படுத்தி தைரியப்படுத்துவாராக. கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.